நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். sun farms உக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் ஒரு அருமையான கிடாரி கன்றோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து ரெகுலராக பதிவேற்றம் பண்ணிட்டு இருக்கிறேங்க. நம்ம சேனலோட WhatsApp channel link வந்து இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேங்க. Join பண்ண விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் Join பண்ணிக்கங்க. வாங்க video பதிவுக்குள்ள போகலாம். நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய கன்று பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான jersey கிடாரி கன்றுங்க. நல்ல ஒரு மொட்டை டைப்பில் நல்ல ஒரு குட்டை மூஞ்சில் இருக்கக்கூடிய கன்றுங்க. வயதுன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு வருடம் நிறை நிறைவாயிருச்சுங்க. இது ஒரு சின்ன ப்ராப்ளம் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா ஆறு மாத கன்றாக இருக்கும் பொழுது அம்மை போட்டிருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து ஃபுல்லாக வந்து க்யூர் ஆயிருச்சுங்க. எந்த வித பிரச்சனையும் இல்லைங்க. இன்னொரு இரண்டு மூன்று மாதங்களில் அம்மை போட்ட தழும்பு எல்லாமே வந்து மறைஞ்சு முடி முளைச்சிருங்க. ஏன்னா நம்ம கன்றுக்கே வந்து இது போல் ஆயிருக்குதுங்க. நல்ல ஒரு ஒரு வருட கிடாரி கன்றுங்க. நல்ல குட்டை டைப் மூஞ்சிங்க. நல்ல ஒரு அருமையான jersey கன்றுங்க. நாலு காம்பெல்லாம் நல்லா அருமையாக இருக்குதுங்க. விற்பனைக்காக இருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் வட்டம் சாக்கோட்டைங்கிற கிராமத்தில் விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து பதினைந்தாயிரம் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு சிறுதொகை முன்பின் அனுசரித்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குதுங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மற்றும் ஒரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.